அயன்பா சிங்கடிவாக்கம் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வீழ்த்துட்டு மோதினாங்க.
ரெண்டு ரவுண்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாசம் மேட்சே கிடையாது.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நூற்றி இருபத்தஞ்சு ரன் அடிச்சாங்க. அந்த வீடியோ எடுக்க முடியல இந்த கிரவுண்டில் இருந்ததுனால.
பிப்ரவரி மாசம் தான் ஃபர்ஸ்ட் வீக்ல மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் சிங்கடிவாக்கம் அணியினருக்கு.
மேட்ச் மொத்தம் ரெண்டு ரவுண்டில் நடக்குது. மொத்தம் அந்த மேட்ச் வரைக்கும் ஆறு விக்கெட் எடுத்தார் வேலு. காட்டுங்க, கை காட்டுங்க வேலு. ஆறு விக்கெட் எடுத்தார். மேல மேட்ச் அவர் தான் வாங்கினார். அந்த வீடியோ எடுக்க முடியல, சரி மென்ஷன் பண்ண சொன்னாங்க, அதனால மென்ஷன் பண்ணுறேன். வாழ்த்துக்கள் சிங்கடிவாக்கம் டீமுக்கு, காஞ்சிபுரம் டீமுக்கு. செகண்ட் ரவுண்டு ஜெயிச்சிருக்காங்க. ஜெமினி மூணு ஓவர் போட்டு மேடி நிறுத்த அஞ்சு விக்கெட் எடுத்துருக்காங்க, அவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி விக்கி எழுபது ரன் மேலே அடிச்சார் இந்த மேட்ச்சில். அவர் தான் மேட்ச் பெரிய ஸ்கோர் வரதுக்கு காரணமே. அதே மாதிரி இந்த மேட்சும் வேலு ஒரு கேமே கொடுத்துட்டு போனாருங்க. நாலு பாலுக்கு மூணு சிக்ஸ் அடிச்சாரு. அதுவும் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. வாழ்த்துக்கள். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க சிங்கடிவாக்கம். பார்க்கலாம் இன்னும் அடுத்த டோர்னமெண்ட்டில், அடுத்த மேட்ச்சில். Super bro, super bro. Hi நண்பா, டோர்னமெண்ட்டோட செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சு. மேட்ச் யார் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் விசஸ் காஞ்சிபுரம் மோதுறாங்க. காஞ்சிபுரம் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சு மொத்தம் பதினஞ்சு ஓவரு. மழை வந்ததுனால அஞ்சு ஓவர் குறைச்சிட்டாங்க டீமுக்கு. அஞ்சு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ஜானி கார்த்தி வந்திருக்காங்க.
அம்பத்தூர் அணியினர் ஃபீல்டிங், சிங்கடிவாக்கம் அணியினர் பேட்டிங் தயாராக உள்ளார்.
ஜானி ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட முரளி வந்திருக்காருங்க அம்பத்தூர் டீமுக்காக.
அம்பத்தூர் அணியின் Captain
மொத்தம் பாஞ்சு ஓவர் மேட்ச்சு, அஞ்சு over power play. First over first ball lovely பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல்லராக வச்சாரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு,
Dot ball. Third one short பாலுங்க, நல்லா அடிச்சிருக்காரு.
அருமையான ஒரு மட்ட வீச்சு. ஆறு கடக்குமா?
மிகப்பெரிய ஆறு.
வெகு சீக்கிரத்தில்
ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க. நல்ல சென்சிபிள் பேட்டிங் அங்கே ஜானி கிட்ட.
நல்ல ஒரு மட்ட வீச்சு,
ஃபுல்லராக வந்த பந்து சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஃபுல்லர் பாலுங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட், நல்ல ஒரு ஃபீல்டிங், ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நல்லா ரன்னிங் வேகமாக இருக்காங்க. அகைன் ஒரு single. Last one ah chance for கேட்சுங்க. Lovely டேக்குனுங்க. Excellent comeback அங்கே முரளி கிட்ட. ஒரு வைட் யார்கர் வச்சாரு, சிக்ஸ். ஒரு ஓவர் முடிஞ்சிருக்குங்க. பத்து ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம். ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி. ஃபர்ஸ்ட் பவர் பிளே நல்லாவே போட்டு போயிருக்காரு முரளி. ஒரு சிக்ஸர் கொடுத்திருந்தாலும் அவரோட விக்கெட் எடுத்துட்டாருங்க.
வருகை தந்திருக்கும் அம்பத்தூர் மற்றும் சிங்கடிவாக்கம் இருந்தது.
நியூ பவுலர் சக்தி வந்திருக்காரு ரெண்டாவது பவர் பிளே கூட. செகண்ட் ஒன் ஆ செம பாலுங்க. அகைன் தரமான ball, back to back dot ball போட்டிருக்காரு சக்தி.
மீண்டும் ஒரு அருமையான பந்து, நல்ல ஒரு பந்து வீச்சுங்க.
Third one. ஆ again ஒரு தரமான பாலுங்க. போட்ட மூணு பந்துமே லைன்லேயே வச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு நல்ல பந்து அருமையாக வீசிக் கொண்டுள்ளார் அம்பத்தூர் அணியினர்.
அந்த லென்த்தை கரெக்டாக போட்டே இருக்காங்க கண்டினியூஸாக. Dot ball, hat-trick dot balls.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
Fifth one. Ah lovely பாலுங்க. அகைன் ஒரு ஃபுல்லர் பந்துங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு விக்கெட் என்ற முறையில்
கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாரு கார்த்தி. ஸ்லாட்ல போடப்பட்ட பந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
சக்தி இது வரைக்கும் போட்ட அஞ்சு பாலுமே டாட் பண்ணியிருக்காருங்க. ஒரே ஒரு வைடு தான் குத்துருக்காரு.
விக்கெட்டே எடுத்துட்டாரு. நல்ல ஒரு பந்து வீச்சு அம்பத்தூர் அணியிலிருந்து.
கண்டினியூஸாக ஒரே லென்த்லேயே போறாரு பந்தை.
அடுத்த பேட்ஸ்மேன் சுந்தரி ஆட்டம் அணியிலிருந்து விக்கெட் சேகரித்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அகைன் ஒரு விக்கெட் லாஸ்ங்க காஞ்சிபுரம்.
நேரம் குறைவாக உள்ளதால் இரு அம்பர்களும் வாழ்த்துக்கள்.
சக்தி போன மேட்ச் விட ரெண்டு ஓவர் மெய்டின் பண்ணாருங்க.
என்ன மாதிரி ஒரு நல்ல பிளேயர் தான் நான் நினைக்கிறேன்.
மெய்டின் விக்கெட் எடுத்திருந்தாரு ரெண்டு ஓவரு.
அதாவது ஒரு நாலு பால் டாட் எடுத்து அஞ்சாவது பால் விக்கெட் எடுத்தாரு எனக்கு தோணுது.
இந்த மேட்ச் அதே அப்படியே கண்டினியூஸ் பண்ணுறாருங்க. நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸு சக்தி இது.
நானும் ஒரு அவுட் ஆஃப் ஃபார்ம் தான்.
நியூ பேட்ஸ்மேன் விக்கெட் ஸ்ட்ரைக்கில் லாஸ்ட் ஒன்.
அருமையாக
அகைன் ஒரு தரமான ஓவருங்க. வைடில் மட்டும்தான் ஒரே ரெண்டு குத்துருக்காரு. ரெண்டு ஓவர் முடிவில் பதினோரு ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம். ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி. மூணாவது ஓவர் நியூ பவுலரே வந்திருக்காருங்க ஹரி. ஸ்ட்ரைக்கில் Arun new batsman. Second one. வெளியே வந்த பந்து கேப்பில் போயிருக்க பந்து நல்லா வேகமாக போகுதுங்க.
நல்ல ஷாட், பவுண்டரி கிடக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. பவுண்டரி ஃபீல்டால் தடுக்க முடியல. நெக்ஸ்ட் ஒன். ஆ ஃபுல்லராக வச்சாருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள் கிடைக்குமா?
சிங்கிள்.
நல்ல ஒரு
போன வந்து ஒரு வைடு ரீபால். ஷாட்டுங்க. சான்ஸ் ஃபார் இல்லைங்க. கொஞ்சம்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு ஃபீல்டிங், ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல ஃபீல்டிங்க. சிங்கிள். மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு.
மூன்று ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை லெக் ஸ்கோர் ப்ளீஸ்
இருபத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம். ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி லாஸ்ட் ஓவரில் ஒரு பதினோரு ரன் வச்சிருக்காங்க டீசெண்டாக. மூணு ஓவருமே நல்லாவே போட்டிருக்காங்க பவர் பிளேயில்
இருபத்தி ரெண்டு. Next score இரண்டு ஒரு பந்து வீச்சு.
Ambattur. ஃபர்ஸ்ட் பால் ரீ. ஆ லவ்லி பிளேங்க. ஃபுல்லராக வச்சார் இந்த முறை சேகர்.
என்ன ஒரு பந்து, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே கிடைக்கும்.
Single. Second one full toss பாலுங்க. சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. எஜ்ஜியா இருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஊக்கம் மேல ராஜா.
ஆ லவ்லி டேக்கனுங்க.
அருமையாக கேட்ச் செய்தார் கீப்பர். நல்ல ஒரு கேட்ச்.
சேகர் ஓவர் அடித்தாலே பால் ஏறுதாங்க ஏறுது. பால் இப்போ அப்படியே திரும்புது காத்துலயே.
அருமையான முறையில் பந்து வீசிக் கொண்டுள்ளார்.
ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காரு Sekar. Team new batsman Michael ஸ்ட்ரைக்கில். போன வந்து ஒரு வைட் ரீபால். ஃபுல் டாஸ் பாலுங்க. நல்லா வச்சிருக்காரு. அங்கே ஆள் வச்சிருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து நான்கே கடக்குமா?
ஆ பவுன்ஸ் அடிச்சுங்க பந்து.
ஆஹா, ஒன் டவுன்.
ஃபர்ஸ்ட் பாலே பவுன்ஸோட தொடங்கியிருக்காரு மைக்கேலு.
தடுக்க முயற்சி, தடுக்க முடியவில்லை.
நல்ல ஷாட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல போட்டாரு. நல்லா ஹைட்டா போகுது.
ஆஹா, மூக்கு மேல ராஜா.
சில்வர் இருக்காருங்க.
ஆஹா,
மிஸ் பண்ணிட்டாருங்க கேட்சை.
அருமையாக ஃபீல்ட் செய்ய முயற்சி செய்தார். ஆனால் அவரால் முடியவில்லை.
இன்னொரு விக்கெட் கிடைச்சிருக்கும் சேகருக்கு.
கேட்சை தவறி செய்தார்.
ஈஸி டேக்கன் மிஸ் பண்ணிட்டாரு செல்வம். உன்னை வந்து ஒரு வைடுங்க. ஷாட்டுங்க, நல்லா நின்று வந்து ஐயா பள்ளத்தில் பட்டு நின்றுச்சுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து. ஆஹா, அருமையான ஒரு தடுப்பு
பவுண்டரி போக வேண்டிய பந்து நல்லா அடிச்சாரு ஷாட்டு, வித்து இருந்தது அவருக்கு. சிங்கிள். நாலு ஓவர் முடிஞ்சிருக்குங்க. முப்பத்தி மூணு ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம். மூணு விக்கெட் லாஸ் பண்ணி.
எத்தனை
ஃபிஃப்த் ஓவர் போட சக்தியாக வந்திருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் விக்கி.
மிக சிகரத்தில் நடத்தி தருவாரு இரு umpire.
அவர் second over. First one ah step down பண்ணாருங்க, சரியா பண்ணல. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு, அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து மிஸ்ஃபீல்டிங். இரண்டு ஓட்டங்கள் கிடைக்குமா? கிடைத்தது. இரண்டு ஓட்டங்கள் கிடைத்தது. நல்ல ஒரு ஷாட்.
ரெண்டு ரன்னு. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது எங்கேயோ போய் விழுந்திருக்க பந்து. மிகப்பெரிய ஆறு.
கடந்தது.
நல்லா சவுண்ட் ஊத்து அடிச்சாரு பார்க்க. Second one next one single. Fifth one full toss ball, நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. கேப்பில் போகுது பந்து வேகமா. ஆ நல்லா ஸ்டாஃப் அங்கே.
சுந்தரி அணி
அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, பவர் பிளேவே முடியுதுங்க. நாற்பத்தி நாலு ரன் வச்சிருக்காங்க, மூணு விக்கெட் லாஸ் பண்ணி காஞ்சிபுரம். நியூ பாலர் செல்வம் வந்திருக்காருங்க. சிக்ஸ்த் ஓவர் போட நாலு ஃபீல்டு உள்ள வச்சு போகிறாரு, அஞ்சு ஃபீல்டு வெளியே இருக்காங்க. பவர் பிளேல முடியுது. First one fourth one full toss பாலுங்க, நல்லா அடிச்சிருக்காரு. நோ பாலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட அந்த ஆறை கடக்குமா? ஆஹா, ஆகாயத்திலே ஏர்ல போகுது.
ஓடிச்சிங்க பந்து. மிகப்பெரிய ஆறு, ரெண்டாவது சிக்ஸர் அடிச்சிருக்காரு விக்கி இந்த மேட்ச்ல.
லாங் சிக்ஸ்.
இதுவும் மிகப்பெரிய ஆறுங்க. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, நல்லா கிளிக் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கடக்குமா?
நல்லா ஃப்ளிக்காங்க. ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
ஆஹா, மிக சீக்கிரத்தில்
நல்ல ஷாட்டு, பாடி லைனில் வந்து வந்து நல்லா ஃப்ளிக்கிங்காங்க. அடுத்தடுத்து ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காருங்க விக்கி. நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு விக்கி.
நல்ல ஒரு ஷாட். நான்கு ரன்கள்.
ஏர்ல வேறு நிக்கெட்டு மூணு விக்கெட்டு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஆ ஃபுல் டாஸ்ங்க, நல்லா கண்ட்ரோலாக அடிச்சார் இந்த முறை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
ஆள் வச்சிருக்காங்க அந்த இடத்துல.
நல்ல ஒரு ஃபீல்டிங். ஒரு ஓட்டங்கள் மட்டுமே கிடைக்கும்.
சிங்கிள். ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம். மூணு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு பத்து ரன்னுக்கு ஆடிட்டு வராங்க. நல்ல பிளேயிங் தான். ஏர்லியாவே விக்கெட் இருந்தாலும் நல்லா நின்று விளையாடிட்டு இருக்காரு விக்கி. செவன்த் ஓவர் போட முரளி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் விக்கி.
ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா வேகமாக அடிச்சாரு பந்து, நல்லா சவுண்டு குத்து அடிக்கிறாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். ஃபோர்த் ஒன் சரியா கனெக்ட் ஆகல, சான்ஸ் ஃபார் ஆ போயிடுச்சுங்க பந்து.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா? ஆஹா, வெகு சீக்கிரத்தில் கடந்து
சரியா அடிச்ச மாதிரியே தெரியல, இருந்தாலும் சிக்ஸு கிடச்சிருக்கு மைக்கிளுக்கு.
நல்ல ஒரு ஷாட்.
நெக்ஸ்ட் ஒன் நல்லா போலிங்க. லாஸ்ட்டாக ரெண்டு பால் நல்லா டாட் பண்ணி போயிருக்காரு. நல்லா கம்பேக்கு முரளிக்கிட்ட. சிக்ஸர் கொடுத்த பேட்ஸ்மேனு. ஏழு ஓவர் முடிஞ்சிருக்குங்க. அறுபத்தஞ்சு ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம். மூணு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஓவருக்கு ஒம்பது ரன் பத்து ரன் ஆடிடுறாங்க. நல்லா பார்ட்னர்ஷிப் விக்கி தான் மைக்கிள் தான். ஹரி வந்திருக்காருங்க அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, வேற லெவல் ஷாட் இது.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கடக்குமா?
ஆ ஆறுங்க, ஃப்ளாட்டாக போய் விழுந்திருக்கு பந்து.
வெகு சீக்கிரத்தில் நான்கே கடந்தது.
பவுண்ட்ரியா? சாரி பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நல்ல shot.
நல்ல ஒரு shot, Shot, நல்ல ஒரு shot.
One bounce boundary, boundary line. Next one ஆ சரியான பாலுங்க, நல்லா ஃபுல்லராக வச்சாரு ஒரு acre. Dot ball. Fifth one step down பண்ணாருங்க, ஃபுல் டாஸாக மாட்டிருக்காங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஒயிடுனே சொல்லான்னு வந்தேன், சரியா அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆகாயத்தில்
மிகப்பெரிய ஆறு பா, அந்த மரத்தான போய் வந்துருங்க. சரியான ஷாட்டு, நான் ஒயிடுன்னு சொல்ல வந்தேன், அடிச்சிட்டாருங்க. நல்ல ஷாட்டுங்க. நாலாவது சிக்ஸ் அடிச்சிருக்காரு விக்கி இந்த மேட்ச்ல. நல்ல பிளேயிங். எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, எழுபத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க. மூணு விக்கெட்டை லாஸ் பண்ணி விக்கியும் மைக்கிலும் நல்லா விளையாட்டுருக்காங்க.
எழுபத்தி எட்டு
மூணு விக்கெட் லாஸ் ஆனதுலேருந்து நல்ல பார்ட்னர்ஷிப்பு.
எட்டு ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை எழுபத்தி.
நைன்த் ஓவர் போட சேகர் வந்திருக்காருங்க. ஒரு விக்கெட்டு தேவை இந்த சமயத்தில் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ சாமா பாலுங்க, நல்லா திரும்புது பந்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
நல்ல ஒரு அவுட் ஸ்விங்கர், டாட் பால். போன வந்து ஒரு wide reball, third ball ரீ ஃபுல் டாஸுங்க, மிஸ் பண்ணிட்டாரு கம்ப்ளீட்டா.
அருமையாக வீசி
ஃபோர்த் ஒன் ஆ சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கனுங்க.
அருமையாக பந்து விக்கெட்.
ரொம்ப ப்ரெஷர் ஆடிட்டு இருந்தார் மைக்கிலே. இவர் ஓவர் ஆட முடியலைங்க. பால் குத்தி திரும்புது.
விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
பெரிய ஷாட் ஆடாமல் ஆஃப்ல ஆடணும்.
அடுத்த பேட்ஸ்மேன் செங்கோடி ஆட்டம் ஆடுகிறது.
இவர் பார் அக்ராஸ் ஆடினாலே இப்படி தான் விக்கெட் வியும்.
வெகு சீக்கிரத்தில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நாலாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. நியூ பேட்ஸ்மேன் பாபு ஸ்ட்ரைக்கில். ஐயோ அடிக்கவே இல்லைங்க, சும்மா கிளிக் பண்ணாரு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக் நாங்கள் அருகிட்டேன்.
அருமையான ஒரு
அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க சேகரு.
என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார். அடுத்த பேட்ஸ்மேன் சிங்கடிவாக்கம் அணியிலிருந்து வெகு சீக்கிரத்தில் வருமாறு.
டீமுக்கு ரொம்ப டர்னிங் பாயிண்டாக இருக்கும் இந்த ஓவரு. பேட்ஸ்மேன் கிருஷ்ணா ஸ்ட்ரைக்கில் ஹாட்ரிக் பால் சேகருக்கு. ஷாட்டுங்க, நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு, ஆள் வச்சிருக்காங்கங்க. சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒம்பது ஓவர் முடிஞ்சிருக்கு, எண்பத்தி மூணு ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம். அஞ்சு விக்கெட்டை லாஸ் பண்ணி இந்த ஓவர் அஞ்சு ரன்னு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்துருக்காருங்க சேகர். நல்லா கம்பேக்காக இருந்து அமைஞ்சிருக்கு அம்பத்தூருக்கு. டென்த் ஓவர் போட கேப்டன் முரளி வந்திருக்காருங்க. அவருக்கு லாஸ்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி பிளேங்க, ஆளே கிடையாதுங்க, கேப்பில் போயிருக்கு. சிங்கிள். தேர்ட் ஒன் அகைன் ஒரு நல்ல பாலுங்க, வைட் யார்க்கர் வச்சாரு.
அருமையான பந்துங்க ஆக்சுவலி இது. ஒரு ரன் தான் போகணும். Fantastic fielding, super.
Single. Next one lovely பிளேங்க, ஃபுல்லராக வச்சார் யார்க்கரு.
நல்ல ஒரு தடுப்பாட்டங்க. கண்டிப்பா நாலு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தது, இருந்தாலும் நான் விட மாட்டோம் அப்படின்னு தடுத்து ஒரே ஒரு ரன்ல கொடுத்தாரு பாரு.
ரெண்டு ரன்னு.
New
last one ஷாட்டுங்க, ஸ்ட்ரைட்டாகவே வச்சிருக்காரு, கேப்பில் போகுது. சான்ஸ் ஃபார் நல்ல ஸ்டாப்புங்க அங்கே.
அருமையான அடி இது. ஃபோர் கண்டிப்பா போறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்க ஃபீல்டர் போட்டு
ரெண்டு ரன்னு சே மூணு ரன்னு சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு பிரகாஷ். சிங்கிள்.
ஒரே ரன்னு தான்.
நல்ல கம்பேக்னே சொல்லலாம் அம்பத்தூருக்கு. ஏன்னா லாஸ்ட்டாக ரெண்டு மூணு ஓவராக ஒரு பவுண்டரி கூட வரலங்க. நல்லா கண்ட்ரோலாக போட்டிருக்காங்க அம்பத்தூர்.
ரன்னு சொல்லுங்க.
பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு, எண்பத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம்.
பத்து ஓவர் எண்பத்தெட்டா ஒரு விக்கெட்டு.
அஞ்சு கிட்ட லாஸ் பண்ணி பத்து ஓவருக்கு எண்பத்தெட்டு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது ரன் அடிச்சுட்டு வராங்க ஓவருக்கு.
இது எந்த அளவுக்கு அம்பத்தூர் அணி நியூ சாம்பியன் எந்த அளவுக்கு அதை குறைப்பாங்க இல்லை தடுப்பாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் சிங்கடிவாக்கம்
எண்பத்தி எட்டு ரன்னு, அஞ்சு விக்கெட்.
ஹரி வந்திருக்காரு லெவல்த் ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் கிருஷ்ணா.
ஃபண்டாஸ்டிக்.
ஃபர்ஸ்ட் ஒன் பிளேங்க, ஆளே கிடையாதுங்க. நல்ல ஒரு inside shot, one bounce boundary, lovely ஷாட்டுங்க கிருஷ்ணா பேட்லேருந்து.
அருமையான தூக்கி அடிக்கப்பட்ட பந்துங்க அது. போயிடுச்சுங்க அது, பால் எங்கேயோ போயிடுச்சுங்க அது. ஃபோருங்க, ஃபோருங்க அது.
ஃபர்ஸ்ட் பாலே அட்டாக் பண்ணியிருக்காரு ஹரியோட ஓவரில்.
நாலு ரன்னு ஒரே ஒரு பந்துக்கு நாலு ரன்னுங்க. சிங்கடி வக்கம்
செகண்ட் ஒன் ஆ வைடில் வந்த பந்து
மறுபடியும் ஒரு அடியா? ஐயோ, ஒரு ரன்னு தான்.
சிங்கிள்.
பரவாயில்ல, தேவை. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
போன பந்து ஒரு wide, re ball, third ball ரீ ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது.
சொன்னங்க சொன்னங்க கண்டிப்பா லைன்ல இருந்தா கேட்சுங்க அது.
ஆ சிக்ஸருங்க, மிகப்பெரிய ஆறு. விக்கி பேட்டில் வர அஞ்சாவது சிக்ஸர் இது இந்த மேட்ச்சில்.
ஆனா சிக்ஸ் ஒண்ணுமே பண்ண முடியாது.
நெக்ஸ்ட் ஒன் ஆ சாமா பாலுங்க, சரியான கம்பேக் ஹரிக்கிட்ட.
Nice dot ball from champion.
அடுத்தடுத்து ரெண்டு டாட் பால் போட்டிருக்காரு Vicky வச்சு. ஃபுல் டாஸ் பாலுங்க, ஸ்டெப் டவுன் பண்ணாரு. லவ்லி ஷாட்டாங்க, எங்கேயோ போய் விழுந்துருங்க பந்து, அந்த பந்தில் தாண்டி போய் விழுந்துருங்க பந்து.
எங்க பால காணுங்க அது.
மிகப்பெரிய ஆறு, விக்கி பேட்ல வர ஆறாவது சிக்ஸர் இது.
ஆடி ஓட்டுங்க சிக்ஸ்.
Full toss.
ஐம்பது ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க அவரு அவர் பேட்டில். இந்த டோர்னமெண்ட்டில் வர ரெண்டாவது ஃபிஃப்டி இது.
ஆக்சுவலி ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க போல இருக்கு.
Lovely shot.
New star
பதினோரு ஓவர் முடிஞ்சிருக்கு. நூற்றி ஆறு ரன் வச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி சத்யா சாரி விக்கி ஐம்பது ரன் மேலே அடிச்சிட்டாருங்க.
லெகம்பர் அணியின் எண்ணிக்கை நூத்தி ஆறு.
சேகர் வந்திருக்காரு, விக்கெட் டேக்கர். லாஸ்ட் ஓவர் அவருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. இந்த மாதிரி கவர்ஸில் அடிச்சிருக்காரு, தூக்கி சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பொல பொல பொழந்துட்டே இருக்குங்க. பொல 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 நல்ல பேட்டிங் அவங்க கிட்ட, நல்ல game.
Boundary, one bounce boundary. Third one ah edge பட்டிருக்கு. லவ்லி ஃபீல்டிங் அங்க. சான்ஸ் ஃபார் ஆ விக்கெட் எடுத்திருக்காங்க.
ஃபேண்டாஸ்டிக் ஃபீல்டிங்.
நல்ல ஃபீல்டிங் போட்டாங்க முரளி கிட்ட.
சரியான ஒரு
கிருஷ்ணாவோட விக்கெட் எடுத்துருக்காங்க.
ஃபீல்டிங்.
நல்ல கம்பேக்கு. நியூ பேட்ஸ்மேன் சரவணன் ஸ்ட்ரைக்கில்.
நெக்ஸ்ட் பால்
நெக்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் பிக் பண்ணியிருக்காரு.
அருமையான ஒரு தடுப்பு ஆட்டம். ஒரே ஒரு ரன்னு. நல்ல ஃபீல்டிங் உண்மையாவே அது.
சிங்கிள். ஃபோர்த் ஒன் ரிவர்ஸ் திரும்பினாருங்க. நல்லா மாட்டிருக்கு இந்த முறை. அகைன் ஒரு ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
ஏங்க என்னங்க அது ஒன்றும் புரியல எங்களுக்கு.
விக்கி அவர் பேட்டில் பறந்து எல்லாமே பவுண்ட்ரி தாங்க போகுது.
என்ன ஷாட் அது, இல்லை என்ன பேட்டிங் அது?
சவுண்டு கொடுத்து சவுண்டு கொடுத்து அடிக்கிறாரு.
சிங்கடி வாக்குது மேட்ச் மாதிரியே தெரியலங்க அது. War the battle versus new champion and new star.
Last one again ஒரு ரிவர்ஸுங்க. ஆள் அங்கே லாங்கில் வச்சிருக்காங்க, இருந்தாலும் பவுண்டரி கிளியர் பண்ணியிருக்கு.
போட்டாங்க ஒரு ஃபீல்டர் போன பாலுக்கு போன பாலை தூக்கி அடிச்சாரு, போட்டாரு ஒரு ஃபீல்டரு.
அடுத்தடுத்து ரெண்டு பவுண்டரி வந்திருக்கு. விக்கி பேட்டில் தனியால நின்று அடிச்சிட்டு இருக்காருங்க. போன மேட்ச் செல்வம் அடிச்சாரு இதே மாதிரி ராம்நாத் கிட்ட.
அதே மாதிரி மறுபடியும் திரும்பி அடிச்சாரு.
இந்த முறை விக்கி அடிக்கிறாருங்க அவங்க எதிராகவே.
அந்த ஃபீல்டரை கொஞ்சம் மிஸ் மிஸ் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான், வேற ஒன்றும்.
சிக்ஸ்டி ப்ளஸ் அடிச்சிட்டார் இது வரைக்கும். பன்னெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு.
அது போயினே எங்க ஓவர் போய் ரன் போயினே.
நூற்றி இருபது ரன் வச்சிருக்காங்க காஞ்சிபுரம் சிங்கடிவாக்கம்.
சாரி, எனக்கு ரன்னு ஓவர் விக்கெட் மட்டும் இருபது ரன்னு பன்னெண்டு ஓவர் ஆறு விக்கெட் தான்.
அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி பன்னெண்டு ஓவருக்கு நூற்றி இருபது வச்சிருக்காங்க சிங்கடிவாக்கம்.
விக்கெட் மேட்டர் இல்லை, விக்கெட் போனா கூட அடிக்கிறதுக்கு ஆள் இருக்கு அப்படின்னு தாராளமா தைரியமா ஆடினே இருக்காங்க.
ஓவருக்கு கிட்டத்தட்ட பத்து ரன்னு மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க ஓவருக்கு.
ஒரு ஆக்சுவலி ஒரு ஒரு நல்ல பேட்ஸ்மேன் நான் பார்த்த வரைக்கும். நான் பவுலிங் பண்ண பார்க்கல. இந்த மேட்ச் பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க.
செல்வம் வந்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாரு.
ஓவர் போடுறவரை நீங்களும்
Dot ball. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. எட்ஜ் ஆயிருக்கு.
அவர் ஓவர் இங்க இருந்து நாங்க தலைக்கு மேல அடிப்போம்னு அடிச்சாரு பாருங்க.
நல்லா ஹைட்டாக போகுது பந்து.
ஓ எங்க லைன்ல ஓட்டுங்க என்ன?
ஆ லவ்லி டேக்குங்க.
ஓ my God, பந்தலுக்கு வெளியே போகணும்னு பார்த்தோங்க நாங்க பந்தை.
சரணோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. ஏழாவது விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க சிங்கடிவாக்கம். நல்ல டேக்குனாங்க. பவுண்டரி லைனில் பிடிச்சிருக்காரு கேட்சு.
சரியா
நியூ பேட்ஸ்மேன் அப்பு ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் ஆ அகைன் ஒரு நல்ல பாலுங்க. நல்லா குத்தி திருப்புறாரு பந்தை.
அருமையான பண்ணு ஏங்க பல
பவுன்ஸ் ஆகுது வேற. Dot ball.
Fifth one lovely பிளேங்க. Single வரல விக்கி.
இல்லைங்க, இப்போ கூட ஒரு ரன் ரெண்டு ரன் இல்லைன்னா அது கூட போடலாம்.
ஏன்னா ரெண்டு ஓவராக ஒரு ஸ்ட்ரைக்கே கிடைக்காம இருக்கு. இல்லைங்க வராருங்க.
Batsman batsman mistake
first வரல, மிஸ்ஃபீல்டால வந்தார். ஏன்னா ரெண்டு ஓவராக ஒரு ஸ்ட்ரைக்கே கிடைக்கல.
dot or run out.
கிடைக்க ஓவரெல்லாம் நல்லா விளையாடிட்டு இருக்காரு விக்கி.
Fielder அதால ரொம்ப மிஸ் பண்ணிட்டாரு. அதனால இந்த ரன் அவுட் ஆகல.
சிங்கிள் ஆடி ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்தாலே பெரிய ஸ்கோர் அடிக்கலாம்.
இல்ல கண்டிப்பா ஆயிருக்கும் ஒரு ரன்னு.
சிங்கடி வாக்கம் காஞ்சிபுரம் செம்மையாக போட்டு போயிருக்காருங்க செல்வம்.
பரவாயில்ல, நாங்க ஆல்ரெடி நூத்தி இருபது ரன் அடிச்சிருக்கோம் அப்படின்னு வெயிட் பண்ணுங்கிறாங்க.
ஏன்னா ரெண்டு எட்டு ஓவருக்கு பத்து ரன்னு போயிருந்துச்சு. இந்த ஓவரில் வெறும் ஒரு ரன் தான் கொடுத்துருக்காரு. பதிமூணு ஓவர் முடிவில் நூற்றி இருபத்தொன்று வச்சிருக்காங்க. ஏழு விக்கெட்டை லாஸ் பண்ணி சிங்கடி வாக்கம்.
ஆக்சுவலி இது வந்து ஒரு டி டுவெண்ட்டி ஒரு மேட்ச் மட்டும்.
ஆகாஷ் வந்திருக்காரு attack. First one again dot பாலுங்க.
dot பாலுங்க, இது சூப்பர் பாலுங்க.
சிங்கிள் எடுத்து கொடுத்தாலே அவர் ஆடுவார்.
ஆக்சுவலி இது மேபி
நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் அடித்து நிற்கிறாருங்க. அவருக்கு ஸ்ட்ரைக்கே கிடைக்கல ஒரு ரெண்டு ஓவரா.
நல்லா விளையாடினாரு. மேபி அது மட்டையில
செகண்ட் ஒன் ஆ எஜ்ஜாக இருக்கு. தேவையான சிங்கிள் கிடச்சிச்சுங்க.
மறுபடியும் ஒரு டாட் பால் ட்ரை பண்ணாரு. ஒரே ஒரு ரன்னு.
ஸ்ட்ரைக்கில் விக்கி. இவர் ஆட்டத்தை தான் பார்க்கணும்.
பரவாயில்ல, நல்ல பால்.
இன்னும் ரெண்டு ஓவர் வெளியே இருக்குது. அவர் கண்டி ஸ்ட்ரைக் ஆடி இருந்தாருன்னா ஒரு நூறு அடிச்சிருப்பாருங்க இந்த மேட்ச்சில்.
இயற்கை சீற்றங்களின் காரணமாக இந்த ஒரு மேட்ச் மட்டும்
இன்னும் ரெண்டு ஓவர் இருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தேர்ட் ஒன் ஓ பால் ஏறிச்சுங்க கடைசி சமயத்தில்.
அருமையான பந்துங்க.
கீழே வந்திருந்தா bowled.
ஒயிட் இல்லையா? Tata Wow, டெம்புக்கு miss ஆயிருக்கும் போல அப்போ எனக்கு தெரியல.
Dot ball. Fourth one step down பண்ணாரு, சரியாக கனெக்ட் ஆகல. ரெண்டு ரன்னு கால் பண்ணியிருக்காரு விக்கி.
அம்பத்தூர் வந்து வெறி ஆயிட்டாங்க இப்போ.
ஆ ஓடிட்டாங்க ரெண்டு ரன்னு. அம்பத்தூர் நல்ல கம்பேக்கு. லாஸ்ட்டாக ரெண்டு ஓவர் நல்லா கண்ட்ரோலாக போட்டிருக்காங்க.
வேற ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, கன்சிடர் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. ஒரு fuller ball, chance for ah boundary.
சரியான ஷாட்டுங்க. நாலு போனா சூப்பரா இருக்குங்க.
One bounce boundary.
ஆனா போய் வாவ், இதாங்க இந்த ஷாட்டுக்கான மரியாதையே, வேற ஒண்ணும் கிடையாது.
அங்கே தடுக்க முடியல. லவ்லி ஷாட்டுங்க விக்கி கிட்ட. ரொம்ப நேரம் கழிச்சு பவுண்டரி வந்திருக்கு.
அந்த ஷாட்டு
லாஸ்ட் ஒன் ஆ சரியா படலைங்க.
கண்டிப்பாங்க. நீ பந்து போட்டா அடிப்பேன், இருந்தாலும் நான் பிடிப்பேன்.
Chance for
அதான் New champion.
single. Last ஒரு சிங்கிள் அடி ஸ்ட்ரைக்கை தக்க வச்சிருக்காரு விக்கி.
சொல்லிட மாட்டேன்.
லாஸ்ட் ஓவர் அவர் தாங்க ஸ்ட்ரைக் பண்ண போறாரு. பதினாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. நூற்றி இருபத்தி ஒம்பது வச்சிருக்காங்க.
One twenty nine fourteen over. நூத்தி இருபத்தி ஒன்பது
ஏழு விக்கெட்டை லாஸ் பண்ணி லாஸ்ட்டாக ரெண்டு ஓவர் நல்லா கண்ட்ரோலாகவே போட்டிருக்காங்க.
பதினாலு ஓவர் ஆவரேஜ் இப்போ எத்தனை எனக்கு தெரிஞ்சு எயிட் எட்டுல கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் ஓவர் போட செல்வமே வந்திருக்காருங்க. அவர் தான் மேட்ச் திருப்பினார்.
எட்டுல எயிட் ஆவரேஜ்.
ஏன்னா ஓவருக்கு பத்து ரன் வந்துருந்துச்சு. அவர் வந்து தாங்க மேட்சை மாற்றிருக்காரு.
செல்வம் போட போற அந்த ஆறு பந்து இருக்குல்ல, ஆக்சுவலி ஒரு முக்கியமான பந்து.
பார்க்கல லாஸ்ட் ஓவரில் எவ்வளோ ரன் தராருன்னு.
ஏன்னா ஆட்டத்தின் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கடைசி ஆறு பந்து.
ஸ்ட்ரைக்கில் செட்டில் பேட்ஸ்மேன் நிற்காரு விக்கி.
ஃபர்ஸ்ட் பால்
செவன்ட்டி ப்ளஸ் வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க.
பால்
ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லாட்ல இருந்தது. அந்த பனைமரத்தாண்ட போய் வீழ்ந்திருக்க பந்து. மிகப்பெரிய ஆறு விக்கி பேட்டில். ஏழாவது சிக்ஸருங்க இந்த டோர்னமெண்ட்ல அவருக்கு.
தேவையோ அதை கிராஸ் பண்ணிட்டாங்க.
Last over first ball attack பண்ணியிருக்காருங்க விக்கி.
இப்ப போடுற அஞ்சு பந்தும் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா சும்மா பண்றது ட்ரை பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
சிக்ஸரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் அறுபத்தி மூணு ரன் வச்சிருக்காங்களாம். இப்போ தான் கமிட்டியில் சொன்னாங்க. விக்கி அறுபத்தி மூணு வச்சிருக்காரு.
ஜஸ்ட் போரு, அவ்வளோதான், அவுட்டு அப்படி ஆடுவாங்க.
இந்த ஓவர் முடியறதுக்குள்ள எவ்வளோ இருக்காருன்னு பார்க்கலாம்.
பரவாயில்லைங்க, அந்த ஸ்கோர் நாங்கள் கிராஸ் பண்ணி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பத்தூர் ரெடியா இருக்கிறாங்க.
Second one. ஆ நல்ல கம்பேக்குங்க, பேட்டில் பட்டிருக்கு. விக்கியோட மேட்ச் இதோட முடியுதுங்க. நல்ல இன்னிங்ஸு விக்கி கிட்ட. நல்லா ஒயிட்டில் வச்சார் பந்தை. நல்ல பேட்டிங்கு. ஏன்னா இயர்லியாகவே ஒரு மூணு விக்கெட்டு போச்சுங்க.
கமான் சொல்லுவோம்.
கடைசி வரையும் நின்று விளையாடிட்டு போயிருக்காரு விக்கி.
ஃபண்டாஸ்டிக். நான் சொல்லல, அவரு நம்பிக்கை நட்சத்திரம் அம்பத்தூர்ல நான் பார்த்து ஒண்ணு பார்த்து யாருன்னு சொல்லுங்க.
நல்ல பேட்டிங். செல்வன் தாங்க பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு இந்த முறையும். விக்கியோட விக்கெட் எடுத்து ஃபஸ்ட்டு பாலே ஆறு கொடுத்தாலும் அடுத்த பந்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
நான் கிரவுண்ட்ல வரேன், ரொம்ப நேரம் இல்லை, அதனால ஒருத்தர் தான் பார்த்தேன்.
நல்ல கம்பேக் செல்வன் கிட்ட. நல்ல ஆல்ரவுண்டராக தெரியுறாரு அவர் டீமுக்கு.
மேபி ரெண்டு இருக்கலாம். அதுல ஒரு முக்கியமான ஆளு செல்லும்.
New batsman Velu,
சூப்பருங்க.
third one.
Stars ஒரு ரன்.
போன பந்து ஒரு வைடு. தேர்ட் பால் ரீ ஃபுல் டாஸ் பாலுங்க. நல்லா டைம் பண்ணியிருக்காரு.
ஏன் போயிடுச்சுங்க பந்து வந்து.
அண்ணா ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸர் வச்சிருக்காருங்க வேலு. நல்ல லோ ஃபுல் டாஸாக வந்தது.
நானும் எதிர்பார்த்த
ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. அகைன் நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு. வாரி விட்டுட்டாருங்க வெளியே. அகைன் ஒரு சிக்ஸர். இந்த ஓவர் வர மூணாவது சிக்ஸர் இது. ஸ்லோவரா போட்டாரு பாலை. நல்லா வெயிட் பண்ணி அடிச்சாருங்க வேலு.
அருமையான ஒரு ஷாட் அது.
வேலு பேட்ல இருந்து வர ரெண்டாவது சிக்ஸரு.
சும்மா தூக்கி விட்டாரு. நான் பாரு
இந்த இன்னிங்ஸ் லாஸ்ட் பாலுங்க. இது வரைக்கும் இருபது ரன் அடிச்சிட்டாங்க. செல்வம் வரல.
வேலு கில்லி படமா என்ன தெரியல எனக்கு.
லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க.
அடிட்டு அடிச்சுக்கிறப்பா
அகைன் சிக்ஸரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஆறு வேலு. நல்ல கேமே ஆடிட்டு போயிருக்காருங்க. சிங்கடி வாக்கத்துக்கு அண்ணன் நாலு பால்ல மூணு சிக்ஸர் அடிச்சுட்டு போயிருக்காரு வேலு. நல்ல பிளேயிங்கு. இருபது ஓவர் முடி சாரி பதினஞ்சு ஓவர் முடியல நூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சிருக்காங்க சிங்கடி வாக்கம் காஞ்சிபுரம்.
மூணு சிக்ஸ்
எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி நல்லா கேம் அங்க வேலுக்கிட்ட.
மூணு சிக்ஸ் தொடர்ந்து அடிக்கணும். ஆ ஓகே ஓகே ஆஃப் தரேன். சரி ஓகே.
பார்க்கலாம் அம்பத்தூர் இந்த ரன்னை சேஸ் பண்றாங்களே. ஏன்னா போன மேட்ச் இருபது ஓவருக்கு நூற்றி அறுபது ரன் வச்சாங்க.
அருமையான அருமையான ரன் அவுட்டுங்க அது. செங்கடி கம்பெனி ஆக்சுவலி இருபது ஆல்ரெடி.